நான் ஒரு பெண் ஆசிரியர், நடுநிலை தவறாத நெறியாளர் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுக்கு முரட்டு முட்டு கொடுத்துக்கிட்டு இருந்த ஒரு ஊப்பிய தலைமை செய்தி ஆசிரியர் பதவியிலேருந்தே தூக்கி வீசியிருக்காங்க ஒரு செய்தி நிறுவனம். இதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். தமிழ்நாட்டில் உள்ள பெரும்பாலான ஊடகங்களில் நம்ம கழக உடன்பிறப்புகளினுடைய மறு வடிவமாக தான் நெறியாளர்கள் எல்லாருமே இருப்பாங்க. அந்த செய்தி நிறுவனங்களினுடைய தலைமை பொறுப்புலையுமே வந்து அவர்கள் தான் இருப்பாங்க. திமுகவிற்கு எதிராக எந்த ஒரு டிபேட்டுமே பெரிய அளவில் நடத்தவே மாட்டாங்க. இங்கே மிகப்பெரிய அளவில் ஈடி ரேடு நடந்துகிட்டு இருக்கும். ஆனால் அதிமுகவில் வந்து இரட்டை இலை சிம்பிள் யாருக்கு, ஓபிஎஸ்கா ஐபிஎஸ்கான்னு சொல்லிட்டு அவர்கள் டிபேட் நடத்திட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி தான் இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் திமுகவினுடைய ஆட்சியை வந்து பாதுகாத்துட்டு வராங்கன்னே சொல்லலாம். அதற்கு காரணமாக பல விஷயங்களுக்கு நம்ம பின்னாடி பார்ப்போம். அதில் மிக முக்கியமான நபராக இருக்கக்கூடியவங்க அந்த சுகிதா சாரங்கராஜ் அவர்கள். இவர் வந்து எப்படி அழைச்சிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் செய்தி தொலைக்காட்சியின் முதல் பெண் தலைமை அப்படின்னு சொல்லிப்பாங்க. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய மற்ற ஊடகங்களில் தலைமை செய்தி ஆசிரியராக இருக்கக்கூடிய நபர்கள் ஆண்கள், ஸோ இவர் தான் பெண் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய அளவில் வந்து ப்ரொமோட் பண்ணிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் செவன் தொலைக்காட்சியில் இது மாதிரி பெண் தலைமையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட உடனேவே வாழ்த்து சொன்னதெல்லாம் யார் அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது எல்லாமே வந்து வருஷ கட்டி ஊப்பிக்களாக இருந்தாங்க. குறிப்பாக வந்து திமுகவுடைய எம்பி வில்சன், கனிமொழி, தமிழச்சி தங்கப்பாண்டியன், அப்புறம் வந்து விசிகா சேர்ந்த ஆளூர் ஷானவாஸ், இப்படிப்பட்டவங்க தான் வந்து பெரிய அளவில் வாழ்த்துக்களே சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்போவே நமக்கு தெரியுது ஓகே இவங்க யாருன்னு சொல்லி. ஏன்னா அதற்கு முன்னாடியே கலைஞர் தொலைக்காட்சியில் வந்து வேலை செஞ்சுட்டு வந்தவங்க தான் இவங்க அப்படிங்கும்போது அவங்க நமக்கு சொல்லாமே தெரியுது ஓகே இவங்க அவங்க தான் அப்படின்ட்டு. சரி, ஒருவேளை இந்த மாதிரி நியூஸ் செவன் மாதிரியான ஒரு மிகப்பெரிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வந்ததுக்கு அப்புறமாச்சும் நடுநிலையில் செயல்படுவாங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா எல்லா டிபேட்லையுமே வந்து இவங்க பேர் கீழே தான் நெறியாளர்னு போட்டிருக்கோம். ஆனால் பார்க்கக்கூடிய வேலை அப்படிங்கிறது திமுக அப்படின்னு போட்டவர்கள் பார்க்கக்கூடிய வேலையாக தான் இருக்கும். ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக நான் வந்து ரெண்டு விஷயங்களை நம்ம இங்கே பற்றி பேசுவோம். நாம் தமிழர் கட்சியை சார்ந்த இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் ஒரு டிபேட்டில் வந்து பங்கேற்கிறாரு. அப்போ வந்து கிட்டத்தட்ட ரஜினி அவர்கள் சீமான் அவர்கள் சந்திப்பு வந்து மிகப்பெரிய விமர்சனமாக போகும் பொழுது அந்த டிபேட் குறித்து பேசும் பொழுது ஒரு செய்தியை வந்து பதிவு பண்ணுறாங்க. திமுக தான் வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவினுடைய பி டீம்னு சொல்றது தகுதியானது. நம்மளோட திமுகவுடைய எம்பி டி ஆர் பாலு அவர்களே வந்து என்ன சொன்னாரு, வெள்ளி தட்டுல வச்சு நமக்கு வந்து பதினோரு மெடிக்கல் காலேஜை கொடுக்குறாங்க, அதை நம்ம ஏற்றுக்காம என்னங்க பண்ண முடியும்னு சொல்லி மத்திய அரசுக்கு மோடிக்கு வந்து பெரிய அளவில் புகழாரம் சூட்டுறான்னு சொல்லும் பொழுது அதற்கு வந்து உடனே சுகிதா அவர்கள் குறுக்கிட்டு அப்படிலாம் ஒன்றும் சொல்லவே இல்லைங்க, திமுக எம்பிலாம் அப்படி சொல்லவே மாட்டாரு, மோடி வந்து வெள்ளி தட்டுல பதினோரு மருத்துவக் கல்லூரியில் கொடுத்தாருன்னு சொல்லி டி ஆர் பாலு சொல்லவே இல்லைன்னு சொல்லி அடிச்சு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் அதுக்கு திருப்பி சொல்றாரு, இல்லைங்க என்கிட்ட ஆதாரம் இருக்கு, நான் காட்டுறேன், நீங்க பார்க்க ரெடியான்னு கேட்குறாங்க. அதற்கு வந்து இல்லைங்க இல்லைங்க அதெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க.
டெல்லியில் ஐயா டிஆர் பாலு வந்து மோடி அழைக்கிறாங்க. அழைக்கிறப்ப ஏன் அழைக்கிறீங்க கேட்குறப்ப வெள்ளி தட்டில் வச்சு பன்னெண்டு மருத்துவக் கல்லூரியை மோடி தான் கொடுத்தாரு அப்படிங்கிறாங்க. தமிழ்நாட்டில் இங்கே நிர்மலா சீதாராமனை நோக்கி சொல்லியிருக்காரு.
வெள்ளித்தட்டுல வச்சு கொடுத்தாங்கன்னுலாம் சொல்லல, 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 சொல்லல.
நான் ஆதாரம் கட்டுறேன், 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 ஆதாரம்.
பிரதமர் குறித்த அழைப்பதற்கு அவங்க கொடுத்த விளக்கம்.
ஒரு நெறியாளர் அப்படின்னா ஓகேங்க எனக்கு தெரியல சரியா, நீங்க சொல்லுங்க நான் பாக்குறேன்னு சொல்லலாம். என்னமோ வந்து திமுக எதிராக இந்த மாதிரியான செய்திகள் வர்றதுக்கான வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரியும் டி ஆர் பாலுலாம் வந்து மோடி அவர்களையோ இல்லை பாஜகவே வந்து புகழவே மாட்டாரு அப்படிங்கிற மாதிரியும் அவர் வந்து பேசிட்டு இருக்காங்க அந்த வீடியோல. ஆனா உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டி ஆர் பாலு அவர்கள் வெள்ளித்தட்டுன்னு சொல்லலாம். என்னங்க சொல்றீங்க, அப்ப இடும்பாவனம் தப்பா சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா கிடையாது, சில்வர் பிளேட்டுன்னு சொல்லியிருக்காங்க. சில்வர் பிளேட் தான் வெள்ளித்தட்டு, அதை இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் வெள்ளித்தட்டுன்னு சொன்னோடனே இல்லவே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அவர் சொன்னது உண்மைதான். நீங்களும் இந்த வீடியோ வந்து பார்க்க முடியும்.
பிரதமர் பிரதமர் அங்க வர்றதை வந்து சில்வர் பிளேட்ல ஒரு ஒரு கல்லூரியில் கொடுக்குற வேணாம் சொல்ல போறீங்களா? இல்ல இல்ல, இணக்கமா இல்லாம எப்படி சார் பண்ண முடியும்? மத்திய அரசோட இணக்கமா இருக்கிற காலத்துல தான் பதினோரு கல்லூரிகள் தலைவர் தளபதி அவருடைய ஆட்சிக்கு கொடுத்திருக்காரு.
இதுதான் வந்து இப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே டிபேட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி அவர்கள் இந்தியா இந்துக்களுக்கான நாடு அப்படின்னு சொல்லி சொல்றாருன்னு சொல்லி இவர் வந்து பதிவு பண்றாரு. அதற்கு உடனே வந்து கம்யூனிஸ்ட் தோழரும் நம்ம சுகிதா சாரங்கராஜ் அவர்களும் கிடையவே கிடையாதுங்க, ஒரே பிடியா விடாப்பிடியா நிற்கிறாங்க. அதற்கும் வந்து நமக்கு ஆதாரத்தை காட்ட முடியும், ராகுல் காந்தி அவர்கள் இந்தியா இந்துக்களுக்கான நாடுன்னு சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு.
இந்தியாவை இந்துக்களின் நாடு அப்படின்னு ராகுல் காந்தி சொல்றாரு. இது சரியா? இந்தியா இந்துக்களின் நாடா? பத்து விழுக்காடு பொருளாதார ஒதுக்கிட்ட நான் ஆதாரம் காட்டுறேன்.
எங்க சொன்னாரு?
இந்தியர்களின் நாடுன்னு தான் சொல்லியிருக்காரு.
இந்துக்கள் நாடு சொல்லியிருக்காரு. நான் ஆதாரம் காட்டுறேன் நான் ஆதாரம் காட்டுறேன் நான் இதுக்குள்ள நான் முடிவுக்குள்ள ஆதாரம் காட்டுறேன்.
இந்தியர்கள் தான் சொல்லியிருக்காரு. அவரோட ஸ்டேட்மெண்ட் இந்தியர்கள் தான் சொல்லியிருக்காரு.
சரி, கடைசி வரைக்கும்.
ஸோ இப்படியாக ஊடகங்களில் திமுகவிற்கு எதிரான ஒரு கருத்தை யார் பதிவு பண்ணாலும் உடனடியாக அதெல்லாம் வாய்ப்பே இல்லை, அப்பெல்லாம் நடந்திருக்கு நடந்திருக்கான்னு சொல்லி அடித்து பேசி அந்த எதிர்வாதம் செய்யக்கூடிய நபர்களை வந்து ஒடுக்கி வைப்பது அப்படிங்கிறது இவருடைய ஒரே குறிக்கோளாக இருந்திருக்கிறது.
போறீங்க அப்படின்னா எத்திக்ஸை கடந்து நீங்க என்னைக்குமே ஒர்க் பண்ணக்கூடாதுங்கிறத ஃபர்ஸ்ட் நீங்க வந்து முடிவு பண்ணிடணும்.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
இதையெல்லாம் பார்க்கும்போது சேனலுடைய நிர்வாகம் என்ன நினைப்பாங்க, எங்க உங்களை நாங்கள் வந்து ஒரு நெறியாளர் இருக்க சொன்னால் நீங்கள் ஒரு திமுக காரர் மாதிரி செயல்படுறீங்களேங்கிற குற்றச்சாட்டு வருமா வராதா? இது மட்டும் இல்லாமல் இவர் வந்து இருந்த சேனல்லையே நடுநிலையாக செயல்பட்ட பல நபர்களையும் வந்து திமுகவுக்கு சொம்படிக்க மாட்டாங்கன்ற காரணத்துக்காக இந்த நிறுவனத்திலேருந்தே வெளியேற்றிய சம்பவம் நடந்திருக்கதான். ஸோ இப்போல்லாம் இருக்கிறதுனால இப்போ இவர்களே வந்து நிறுவனம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நீங்கள் வேறு சேனல் பார்த்துக்கோங்கம்மா அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஓராண்டுக்கு உள்ளே வந்து இவர் அந்த பதவியிலிருந்து விலக்கி வெளியே அனுப்பி விட்டாங்க. இப்போ இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிரயோ டிவி அப்படிங்கிற ஒரு சேனலில் புதுசாக போய் சேர்ந்துருக்காங்க. ஸோ இவர்கள் அந்த சேனலை சேர்ந்துட்டாங்கன்னு சொல்லி அந்த அறிவிப்பு வந்த உடனே பலர் அந்த கமெண்ட் செக்ஷனில் போய் இந்த சேனலே சீக்கிரமாக இவர்கள் வந்து மூடிட்டு போயிருவாங்க அப்படிங்கிற மாதிரி பதிவுகள்லாம் போட்டுருக்காங்க. நம்ம சுகிதா சாரங்கராஜ் அவர்கள் இந்த அளவிற்கு வந்து திமுகவுக்கு முட்டுக் கொடுக்க காரணம் என்னங்கிற கேள்வி வரலாம். அதாவது பல விருதுகளை வந்து வாங்கி குவிப்பதற்கு இது மாதிரியான முட்டுகள் வந்து காரணமாக இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சு கொள்ள முடியும். கலைஞர் எழுதுகோள் விருது அப்படிங்கிறதுலேருந்து பல எழுத்தாளருக்கான விருது வந்து இவர்களுக்கே கிடைக்கும். சரி, இவர்களும் வந்து எழுத்தாளர்கள் தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அது எப்படிங்க கரெக்டாக வந்து திமுகவுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டுமே விருதுகள்லாம் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் புரிஞ்சுக்கொள்ளலாம். எப்படி நம்ம திண்டுக்கல் லியோனிக்கு வந்து தமிழக பாடநூல் கழகத்தில் வந்து ஒரு பதவி கிடைச்சதோ அதே மாதிரி தான் திமுகவுக்கு முட்டு கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம கழக ஆட்சி நடக்கும்போது உங்களுக்கு பல விருதுகள் பல பதவிகள் வந்து கிடைக்கும். ஸோ அப்படியாக தான் இவருக்கும் கிடைச்சது. இந்த இடத்துல நம்ம இன்னொரு நபரை வந்து பற்றி பேசி ஆகணும். நம்ம அண்டா செந்தில் அண்ணன் அவர்கள். நம்ம திமுக அண்டா செந்தில் அண்ணன் அவர்களும் இதற்கு முன்னாடி இதே மாதிரி வந்து ஊடகங்களில் பணியாற்றி கொண்டு திமுகவுக்கு முட்டு கொடுத்து அந்த சேனல்களால் வெளியேற்றப்பட்டு இன்று வந்து யூடியூப் சேனல் ஆரம்பித்து அதற்கு பின்னாடி இப்போ திமுகவினுடைய ஒரு கழக உடன்பிறப்பாகவே பணியாற்றி கொண்டு வருகிறார். ஆனால் இன்றளவும் என்ன சிக்கல்னு பார்த்தீங்கன்னா ஊடகங்களில் விவாதங்களில் பங்கேற்கும் போது கீழே பத்திரிகையாளர்னு போட்டுக்கிறாங்க. அது ஒன்று மட்டும் தான் நமக்கு வந்து ஒரு குறைச்சலாக தெரிகிறது. அதையும் வந்து விரைவில் திமுக மாற்றிக்கிட்டாங்கன்னா பார்க்குற நாங்கள் வந்து எந்த விதத்திலும் விமர்சனம் வைக்காமல் நாங்கள் அதை புரிந்து கொண்டு கடந்து போயிடுவோம்.